ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி என்கின்ற வகையில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி is to forty ரேஷியோவில் பொதுவாக நம்ம மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் தொடர்ந்து நிதியை ஒதுக்கீடு செய்து ஒரு தரமான கல்வி வழங்க வேண்டும், அனைவருக்குமான கல்வியை வழங்கிட வேண்டும். எங்கெங்கெல்லாம் கல்விங்கிறத ஒன்று கொண்டே போக முடியாது அந்த இடத்துக்கும் அந்த கல்வியை கொண்டு போகணும். உதாரணத்துக்கு ஒரு மலை பிரதேசமாக இருந்தாலும் சரி அங்கே கொண்டு போகணும். பஸ் வசதியே இல்லாத ஒரு மலை பிரதேசமாக இருந்தாலும் ஒரு எஸ்கார்ட் வசதி மூலமாக ஒருத்தர் அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த அழைச்சிட்டு வரவங்களுக்கு பணம் வழங்க வேண்டும். ஸோ இந்த மாதிரியான ஏற்பாடு செய்ய இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. ஏன் குறிப்பாக ஆர்டி ஆக்டை பற்றி நம்ம பேசுகிறோம். இருபத்தஞ்சு சதவீதம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சில கேட்டகரியில் இருக்கிற பிள்ளைகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும், அதற்கான ஃபண்டை நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறோம். ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது நல்லா நல்லபடியாக ஒவ்வொரு ஆண்டும் சென்று கொண்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து ஒரு பதில் வருது, நீங்கள் PM SHRI school அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது வந்து ஒரு விதமான மாடல் ஸ்கூல் அப்படின்னாங்க. அப்படிங்களாங்க நாங்கள் ஏற்றுக்கிறாங்க. பட் ஆனால் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் வேறு என்னங்க ஸ்பெஷலாக இருக்குது? இல்லை அதில் என்இபி இது இருக்குது, அந்த என்இபியை நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். என்இபியில் நாங்கள் பண்ண மாட்டாங்க, நாங்கள் பிஎம்ஸ்ரீ நாங்கள் சிஎம்ஸ்ரீனா கூட நாங்கள் வச்சுக்கோ நாங்கள். ஆனால் என்இபி வந்து நாங்கள் எந்த காரணத்திலும் நாங்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டோங்கும் பொழுது நீங்கள் அதை ஒத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான நிதியை நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதியை வந்து இப்போ பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டுக்கு மட்டுமல்ல, கடந்த ஆண்டு கடைசி தவணையாக இருக்கின்ற ஒரு இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியும் பிடிச்சி வச்சிருக்காங்க. சார் அதை ரிலீஸ் பண்ணுங்கள் சார், இதை ரிலீஸ் பண்ணுங்க சார்னு கேட்கும்போது இல்லை இல்லை நீங்கள் என்இபி நீங்கள் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பணத்தை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லும்போது தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவர் நம்ம மாண்புமிகு பொருந்திய நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் மூலமாக நம்முடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அதே போன்று ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற தலைவர்களை அழைச்சிக்கிட்டு நேரடியாக போய் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களும் இதை பற்றி எடுத்து சொன்னோம்.
பதில் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இருந்தும் ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் பொதுப்படையாக வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. காரணம், அதை பற்றி தமிழக ஊடகத்தில் அதிகமாக நம்ம இன்னும் பேசுறேன். இன்னைக்கு காலையில் நான் செக் பண்ணுங்கன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க. எது கொடுத்திருக்காங்கன்னா, right to education act R T E மூலமா கொடுத்திருக்காங்க. சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்காங்க, அதுக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல, ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும். இன்னைக்கு மாநில அரசு பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார். இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க. பிஎம் ஸ்ரீ தமிழகத்திற்கு வரும். பிஎம் ஸ்ரீ நம்ம என்ன சொல்லணும்னா, பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பிஎம் ஸ்ரீ என்கிற பேர்ல இருக்கும் இந்தியா முழுவதும். நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அட்வான்ஸ்டா இருக்கும், புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும். அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பிஎம் ஸ்ரீ. அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார். ஆனா கையெழுத்து போடல. வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடல? பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல புதிய கல்விக் கொள்கை பிஎம் ஸ்ரீல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு. ஒரு பக்கம் கேந்திரிய வித்யாலயா இருக்கு, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சுட்டு இருக்காங்க. ட்ரைபல் குழந்தைகளுக்கு ஏகலவ்யா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க. ஏகலவ்யா இருக்கு, கேந்திரிய வித்யாலயா இருக்கு, நவோதயா இல்ல, வேண்டான்ட்டாங்க. ஆனால் பிஎம் ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே. தமிழகத்துல எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு. முதல் மொழி தமிழாக இருக்கட்டும், இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும், மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும், சென்னைக்குள்ள எல்லாம் தெலுங்கு இருக்கும்.
ஒசூர் பார்டர்ல கன்னடம் இருக்கும். அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே. ஏன்னா இங்கேயும் தமிழகத்துல தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதனால எந்த அர்த்தத்துல மும்மொழி வேண்டாம்னு சொல்றாங்க? ஹிந்தி வேண்டாம், ஓகே வேண்டாம். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல எந்த பள்ளியிலும் பிஎம் ஸ்ரீ பள்ளியில ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை, மத்திய அரசு அனுமதி கொடுக்கும். ஆனா மூன்றாவது மொழியை வகுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அது மலையாளம் கொண்டு வாங்க, கன்னடத்தை கொண்டு வாங்க, உருதை கொண்டு வாங்க, தெலுங்கை கொண்டு வாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்ட நிதி கொடுக்கிறாங்க, எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார்கள். இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார், பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க. ஆனா கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விலக்கு கொடுங்க, எப்படி கொடுப்பாங்க? இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான். ஹிந்தி வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல, ஹிந்தி ஆப்ஷனலா கூட வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல. ஆனா மூன்றாவது மொழி படிங்க, காலத்தினுடைய கட்டாயம். அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம். இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்க பார்க்கிறோம். இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும். மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை? தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை? கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை? உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை? அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மத்திய அரசு தயாரா இருக்கிறாங்க. இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு, இந்த ஆண்டும் வரும். ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றார்.
இல்லை சார், இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆசிரியர்கள்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது.
ஆனா ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல தான் சமக்ர சிக்ஷா ஃபண்ட் ஆபரேட் ஆகுது. மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம். சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ மாநில அரசுக்கான நாற்பது பர்சன்ட் காம்பனன்ட் இருக்கு. இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும்னு நான் கேட்கறேங்க. நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேணும்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கு தான் அந்த பணம் வருது. பள்ளிக்கூடம் ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில சொல்றாங்க, பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு, உடைஞ்சு போச்சு, மரம் மேல முளைச்சிருக்கு, கூரை ஒழுகுது, பள்ளிக்கூட கட்டடம் இடிஞ்சு விழுகுது. சரி நீங்க கட்டுங்க, கட்டுறக்கு மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டான்னு ஏன் சொல்றீங்க? ஒன்று, மோடி ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க. கட்டுவதற்கு பணம் இல்லை, கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க. அதனால் இன்னைக்கு உங்க எமோஷனல் பிளாக்மெயில், ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் வைக்கிறாங்க. அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆபரேட் ஆகுது. அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டாம்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க. அது ஆப்ஷனல் தானே. இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா? தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார். அதை இன்னைக்கு சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும். இல்லை. அதுவும் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல நல்லா புரிஞ்சுக்கன்னா பயிற்று மொழி தமிழாக இருக்கும். நல்லா சொல்றேன் நான், கேட்டுக்கோங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல பயிற்று மொழி தமிழ், ஆங்கிலம் கிடையாது. ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும், தமிழ் மொழி. அதே வேண்டாங்கிறாரு. தமிழ் மொழியில நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா? அதனால யாரை முட்டாள் ஆக்குவதற்கு மாநில அரசு முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டாங்க, எந்த டிராமாவை ஏற்றுறாங்க? தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்க போறாங்க. மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க, எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க. இதுல என்ன தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க. சரி வேண்டாம் உங்க நிதியில கொடுங்க, வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்க நிதியில கொடுங்க. உங்க நிதியில கொடுக்க முடியல, எல்லா இடத்துலையும் மா- மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை நண்பர்கள் நியூஸ் போடுறீங்க, பள்ளி கட்டடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவுன்னு. அந்த மோசமான அந்த நியூஸை நம்ம படிக்கிறோம், மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுதேன்னு. அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்று விளம்பரம், ஒரு டிராமாங்க.